அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இறைவனுடைய வேலை திட்டம் மகத்தானது. அதுல ஏதோ ஒரு வேலை வாங்குறதுக்காக இன்றைய கூட்டத்துல இறைவன் உங்களையும் எங்களையும் ஒன்றிணைத்திருக்கிறான் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. எத்தனையோ கூட்டங்களுக்கு போறோம், எத்தனையோ உரைகள் கேட்கிறோம். அந்த மாதிரியான ஒரு கூட்டமா இந்த கூட்டம் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த உலகத்துல இன்றைக்கு என்ன, நாளைக்கு என்ன, நாளை மறுநாள் என்ன, அடுத்த மாசம் என்ன, அடுத்த வருஷம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற எல்லா பிளானும் பரபரப்பா நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இந்த உலகத்தை விட்டு நம்ம மரணிக்க போறோம். கபர் என்ற ஒன்று நமக்கு உண்டு. மண்ணறைக்கு தான் போக போறோம். அதுக்கு பிறகு மறுமை என்ற ஒரு நாள் நிச்சயம் உண்டு. The last judgement டே அப்படிங்கிற அந்த நியாய தீர்ப்பு நாள்ல அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம். கேள்வி கணக்குகள் உண்டு, சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கோமா? தயாராகி இருக்கோமா? என்ன தயாராகி இருக்கோம்? என்னுடைய பலவீனங்கள் அப்படின்னு பட்டியல் போட்டோம் அப்படின்னா மனுஷனுக்கு ஏகப்பட்ட பலவீனங்கள் இருக்கு. ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும். என்னோட நெகட்டிவிட்டி, என்னோட பலவீனம் அப்படின்னு எடுத்தோம்னா ஏகப்பட்ட பலவீனங்கள் இருக்கு. இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். பலவீனம் இல்லாத ஆள் அப்படின்னு இந்த அரங்கத்திலையும் யாரும் இல்லை, இந்த உலகத்திலையும் யாரும் இல்லை. ஏன்னா இறைவனே அதை சொல்றான், நான் மனிதனை பலவீனமாக தான் படைச்சிருக்கேன். இப்ப எல்லார்ட்டையும் பலவீனங்கள் இருக்கு, எல்லார்ட்டையும் தப்பு இருக்கு, தவறு இருக்கு. அதெல்லாம் தாண்டி தப்பிச்சு இறைவனுடைய கருணையை பெற்று அவனோட திருப்தியை பெற்று நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபி அவர்கள் நரகத்துல யாருடைய எண்ணிக்கையை அதிகமா பார்த்ததா சொன்னாங்க? பெண்களுடைய எண்ணிக்கையை நான் அதிகமா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நமக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு இதை சொல்லும் போது அங்க இருந்த பெண்கள் எல்லாம் நாங்க எப்படி இதுல இருந்து பாதுகாத்துக்கிறதுன்னு கேட்டாங்க. என்ன காரணம் சொல்லுங்க, லிஸ்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கல. இதுல இருந்து எப்படி எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறது, நாங்க நரகத்துக்கு போக கூடாது, சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, நிறைய நிறைய தான தர்மங்கள் செய்யுங்கள். அங்கிருந்த அத்தனை பெண்களும் என்ன நகைகள் அணிஞ்சிருந்தாங்களோ அத்தனையும் அங்கேயே கழட்டி கொடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம ஹதீதுகள்ல படிக்கிறோம். ரசூலுல்லாஹோட வாழ்க்கை வரலாறுல இருந்து நமக்கு இருக்கிற மிகப்பெரிய படிப்பினை, வட்டிக்கு உடன்படாதீங்க, அது நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும், அதனால வட்டியை தடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லல.
விபச்சாரம் செய்யாதீர்கள், அது நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், எனவே விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லல. புறம் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க, தப்பான வார்த்தைகள் பேசாதீங்க, கெட்ட வார்த்தைகள் பேசாதீங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லல. லிஸ்ட் அவுட் பண்ணல. என்ன சொன்னாங்க? தான தர்மம் செய்யுங்கள்ட்டாங்க. ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஐம்பது காரணங்கள் இருக்கு குறைஞ்சது நரகத்துக்கு போறதுக்கு அப்படின்னா அந்த ஐம்பதையும் சொல்லல. ஆனா அதுக்கு பதிலா என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா தான தர்மம் செய்யுங்கன்ட்டாங்க. ஏன்? என்ன காரணமா இருக்க முடியும்? ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனால, இந்த உலகத்தின் மேல ஆசை வச்சிருக்கிற மனுஷனால, என் வாழ்க்கையை மட்டும் நான் பார்த்துட்டு இருக்கேன்ற மனுஷனால தான தர்மம் செய்ய முடியாது. இன்னொருத்தவங்களோட கவலையை கேட்டு அந்த கவலைக்காக மனசு இறங்கி அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் தங்கிட்ட இருக்கிறதுல இருந்து அப்படின்னா தன்னுடைய உள்ளம் விசாலப்படணும், தன்னுடைய உள்ளம் கருணையாகணும், தன்னுடைய உள்ளம் இறுகின கண்டிஷன்ல இருந்து இளக்கமான கண்டிஷனுக்கு போகணும், தன்னுடைய உள்ளம் இரையச்சத்தால நிறைஞ்சிருக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படணும், இம்மையிலிருந்து கொஞ்சம் கலண்டு வெளியே வரணும். இதெல்லாம் நடந்தாதான் தான தர்மம் செய்ய முடியும். ஆனா எடுத்த உடனே தான தர்மங்கள் செய்யுங்கள் அப்படின்னு பிராக்டிஸ் பண்ணது எதுக்குன்னா, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, அஞ்சு தடவை, பத்து தடவை தான தர்மம் செய்யும் போது பதினோராவது தடவை என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே பாவம் நம்ம கொஞ்சம் கருணைப்பட்டு நம்ம எடுத்து கொடுப்போம், அல்லாவுக்காக செய்வோம் அப்படிங்கிற ஒரு பிராக்டிஸ் பண்ற விஷயம் வரும். உள்ளத்தை விசாலமாக்குறதுக்கான ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமா நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால தான தர்மங்கள் செய்யுங்க அப்படின்ட்டாங்க. நம்ம தான தர்மங்கள் செய்யாம உள்ளம் கருணைப்படுமா, விசாலப்படுமா, தூய்மையாகுமா, இறைவனை நெருங்க முடியுமா? இறைவன் நம்மை நெருங்குவானா? நம்ம வந்து படைச்ச இறைவனை நிறைய நேசிக்கிறோம், ஆனா படைத்த இறைவன் நம்மை நேசிக்கிறானா அப்படிங்கிற கேள்வியை எடுத்து பார்க்கும்போது பெரிய சேலஞ்சிங்கான விஷயங்கள் தான் நிறைய இருக்கு. பலவீனங்களில் இருந்து வெளியே வருவதற்கான ஆகப்பெரிய சான்ஸ் தான தர்மங்கள் செய்யறது. யாராவது நீங்க சேர்த்து வச்சதை எடுத்துக்கொண்டு உங்களோட கபருக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்களா? யாராவது நான் கொண்டு போயிருவேன். காதுல இருக்க தோட கழட்டி பாக்குறாங்க ஜனாசால, வரல, காதை அறுத்தாச்சு. ஒரு வைர மூக்குத்தி கழட்டி பாக்குறாங்க, வரல, மூக்கு அறுத்து மூக்குத்தி எடுத்துட்டு தான் ஜனாசாவை அடக்கம் பண்றாங்க. பெத்த தாய் தான் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க தான், டெட் பாடி செத்து போயிட்டா, ஜனாசா காதையும் மூக்கையும் அறுக்கிறார்கள் ஒரு நகைக்காக. அப்படியே வந்து நீங்க சேர்த்து வச்சதை கொண்டு போய் உள்ள இறக்க போறது கிடையாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டியவங்க. நீங்க கணவரை நேசிக்கிறதை விட, உங்க தாயை நேசிக்கிறதை விட, தந்தையை நேசிக்கிறதை விட, பெத்த பிள்ளைகளை நேசிக்கிறதை விட, உங்களோட சொந்த பந்தங்களை நேசிக்கிறதை விட, உங்க சமூகத்தை நேசிக்கிறதை விட, இந்த உலகத்தை நேசிக்கிறதை விட, உங்கள் உயிரை விட, நீங்க உங்க உயிரை நேசிக்கிறீங்கல்ல, அந்த உயிரை விட அதிகமாக நேசிக்கப்பட வேண்டியவங்க யாருன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஏன்னா சொர்க்கம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போறதுக்கு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறவங்க அவங்க தான். என்னுடைய உம்மத், என்னோட சமூகம் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட பரிந்துரை செஞ்சு நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறதுக்கு அங்க ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான் ரெக்கமெண்ட் பண்ண முடியும். அதை நம்பினவங்க முஸ்லிம்ஸ். உயிரினும் மேலாக நாங்கள் எங்கள் நபிகளாரை நேசிக்கிறோம் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் கை தூக்கியிருக்கோம். அதுக்கான கூலி இறைவன் சிறப்பா தரட்டும். கை கீழே போட்டுக்கலாம். கை தூக்குனதுக்காக ஜஸாக்கல்லாஹ். எல்லாருக்கும் ஆசை ரசூல்லாவை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறோம். யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா உயிருக்கும் மேலா நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம் சொல்லுங்கம்மா. அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணணும். அவங்க சொன்ன விஷயங்கள் ரெண்டும் ஒண்ணுதான். அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலைன்னா உயிரினும் மேலாக நேசிக்கிறதுனா அதுக்கான ஸ்கேல் என்ன அப்படின்னா அவங்க சொன்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலைன்னா உயிரினும் மேலாக நேசிக்கலைன்னு அர்த்தம். அவ்வளவுதானே? சிம்பிளா அவ்வளவுதானே? இப்ப நான் சொல்றேன், நம்மெல்லாம் ரசூல்லாவை உயிரினும் மேலாக நேசிக்கல பெரும்பாலானோர். அல்லாஹ் மன்னிக்கட்டும். நம்ம பலவீனங்களோட தான் இருக்கிறோம், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அல்லாஹ்வுக்காக ஒன்று கூடின இந்த சபையில நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அல்லாஹ் நாங்க பலவீனமா தான் இருக்கிறோம், எங்களை மன்னிச்சிரு. முதல்ல முதல்லயே சரண்டர் பண்றோம். என்ன சரண்டர் பண்றோம்? இந்த அரங்கத்தில் இருக்கிற நம்ம எல்லாரும் இந்த டிசைன் இல்லாம ஜிகு ஜிகுன்னு இல்லாம உடை உடுத்தியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நம்ம பார்த்துக்குவோம். நம்மளே நம்ம மனசை கேட்டுக்குவோம். ஒரு கல் இல்ல, ஒரு ஜிமிக்கி இல்ல, ஒரு ஜமிக்கி இல்ல, ஒரு எம்ப்ராய்டரி இல்ல, அந்த துணி வந்து டிசைன் போட்டிருக்க ஷால்ல டிசைன் இருக்கலாம், பூ இருக்கலாம், அது இருக்கலாம், அது இருக்கலாம், இலை இருக்கலாம், கொடி இருக்கலாம், சம்திங். அதுல வந்து வேற எந்த லைட்ல போனாலோ வெயில்ல போனாலோ ஜிகு ஜிகுன்னு இல்ல அப்படிங்கிற உடைகளை உடுத்தியவர் எத்தனை பேர்? எதுக்கு ஜிமிக்கி ஜமிக்கி ஜிகு ஜிகுன்னு அந்த ட்ரெஸ்ல இருக்கணும்? எம்ப்ராய்டரி எதுக்கு இருக்கணும்? ஃபர்தா எதுக்கு போடுறோம்? ஹிஜாப் எதுக்கு போடுறோம்? மக்னா எதுக்கு போடுறோம்? நாம் அழகாக தெரியக்கூடாது என்பதற்காக போடுறோம். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? நான் ரொம்ப அழகானவ, இறைவன் என்னை அப்படிதான் படைச்சிருக்கான். நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது யார் கண்ணுக்கும் நான் அழகா தெரிய வேண்டியதில்லை. என் கணவருக்கும் என் தாய் தகப்பனுக்கும் நான் அழகா தெரிஞ்சா போதும். வீட்டுல நான் எல்லா அலங்காரமும் செய்யலாம். நான் நான் வெளியே போகும்போது எந்த அலங்காரம் செய்ய வேண்டாம். டைட்டா ட்ரெஸ் போட்டா கூட உடல் உறுப்புகளினுடைய அமைப்பும் நான் எப்படி இருக்கேங்கிறதும் வெளியே தெரியும். அதனால ஒரு லூஸான ஒரு ட்ரெஸ்ஸை போடுங்க அப்படின்னு நமக்கு நம்ம தலைவர் சொல்லி கொடுத்தார். அதை கட்டளையிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் வெளியே போகும்போது ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஃபர்தாவை டைட்டா போடுறாங்க. ரெண்டாவது, ஜிமிக்கி ஜமிக்கி ஸ்டோன் ஒர்க், அந்த ஒர்க் இந்த ஒர்க், எம்ப்ராய்டரி, ஆரி காரி ஓரி எல்லாம் ஃபர்தால இருக்கு.
என்ன செய்யறது? இன்னில இருந்து மாறுவோம். ஒன்னும் அவகாசம் இருக்கு, இன்னும் நம்ம கபருக்கு டைம் இருக்கு. இன்னில இருந்து மாறுவோம். உங்களோட டிசைனர் பர்தாவை யாருக்கும் கொடுக்காதீங்க, கிழிச்சு கரித்துணிக்கு போடுங்க. ஏன்னா அதை யாருக்காவது கொடுத்து அதை யாராவது போடுறதுக்கா? வெள்ளைக்காரர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருக்கும் போது வெள்ளைக்காரனோட துணியை நாங்க உடுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரனுடைய இடத்துல இருந்து வாங்கின ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் தெரு தெருவா குமிச்சு எரிச்சு கொளுத்துனாங்க. அது மாதிரி ஒரு முடிவுக்கு வரணும். முஃமினான பெண்மணிகள், எங்கள் நபிகளாரை நாங்கள் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறோம் அப்படின்னா இந்த ஜிமிக்கி ஜமிக்கி ஸ்டோன் ஒர்க் எம்ப்ராய்டரி கஸ்டமைஸ் பண்ணி ஃபர்தாவை கொடுக்குறோம். ஃபர்தால என்ன கஸ்டமைஸ் பண்ண போறீங்க? ஒரு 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 பெண்மணி அழகா வெள்ளை கலர் சேலை துப்பட்டின்னு போட்டு வந்து போத்திருக்காங்களே, என்னை கேட்டா அந்த ட்ரெஸ்ஸுக்கு போயிடலாங்கிறேன் நான். போடுங்க, எல்லாம் வெள்ளை துணியை போட்டு போத்திக்கிட்டு போவோம். தேவைப்பட்டா ரெண்டு வெள்ளை துணியை போத்திக்கிருவோம், நல்லாவே முகத்தை இழுத்து விட்டுக்கலாம், நம்ம யாருன்னே யாருக்கும் தெரியாது. ஆனா பதினஞ்சு வளையல கையில போட்டு வரக்கூடாது. அந்த கண்டிஷனோட நம்ம வெள்ளச்சேலையை போத்துற இடத்துக்கு போயிடலாம். அப்ப இந்த வெள்ளச்சேலையில கஸ்டமைஸ் பண்றதுன்னு ஒண்ணு வராது. பர்தால என்ன கஸ்டமைஸ்? மக்காவுக்கு போறோம், மதினாவுக்கு போய் பார்க்கிறோம், எல்லா பர்தா கடைகள்லையும் அவ்வளவு டிசைனர் பர்தாஸ். எந்த இடத்துல பேணுதலும் ஒழுங்குகளும் உருவாக்கி உலகத்துக்கு கொடுத்தாங்களோ அந்த இடமே அப்படிதான் இருக்கும். பிறகு அங்கிருந்து பரவக்கூடிய விஷயங்கள், இந்த உலகத்தின் மீது பற்று வைக்கக்கூடிய விஷயங்கள், இந்த இன்ஸ்டாகிராம் என்கிற இப்லீசுகளை பார்த்து ஏமாந்து போய் நம்மளும் அது மாதிரி வாங்குவோம், இது ரொம்ப அழகா இருக்கே இதை போடுவோம், இந்த ஃப்ரீ வச்சு அடுக்கடுக்கா இருக்கே இதை போடுவோம், வெளியில போகும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கிராண்டா இருக்கணும் பாத்தீங்களா? நான் ஒரு பெண்மணி கிட்ட கேட்டேன், எதுக்கு இப்ப இந்த கையில இவ்வளவு டிசைனு, இதுக்கு இவ்வளவு டிசைன் போட்டு இந்த கையில வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பெண்மணி சொன்னாங்க, ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த மாதிரியெல்லாம் அழகா இருந்தா தான் சாப்பிடுற கைக்கு கழுவ தண்ணியே ஊத்துறாங்க மேடம். உண்மை சொன்னதை சொல்றேன், நான் சொல்றேன், அந்த வீட்டுக்கு போய் நீங்க ஏன் சாப்பிடுறீங்கன்னு கேட்டேன். உன் கை அலங்காரமா இருக்கிறத பார்த்து தான் கை கழுவ தண்ணி ஊத்துவான்னு தெரியுது இல்ல, அவள்கிட்ட உனக்கு என்ன சகவாசம், நீ ஏன் போற? அப்போ மனிதர்கள் பலவீனமாகத்தான் இருக்கிறோம். உயிரினும் மேலாக நம்ம நபிகளாரை நேசிக்கிறவங்க எத்தனை பேருன்னு கேட்கும்போது சந்தோஷமா எல்லாருக்கும் ஆசைதான். ஆனால் சொல்லப்பட்ட விஷயத்தை ஃபாலோ பண்ணமானா ஃபாலோ பண்ணல. அப்ப எப்படி உயிரினும் மேலாக நேசிக்கிறதாகும்? அப்புறம் எப்படி அவங்களோட பரிந்துரையை முழுமையா பெற முடியும்? அப்புறம் எப்படி நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும்? இன்றிலிருந்து மாறுவோம். இந்த கூட்டத்துல இருக்க எல்லாரும் மாறுவோம். அடுத்த ஒரு கூட்டம் இந்த ஊருக்கு பேச வரும்போது எல்லாரும் ஜிமிக்கி ஜமிக்கி ஒர்க் இல்லாத பிளைன் ஃபர்தா, லூசான ஃபர்தாவை போடுவோம்னு முடிவெடுப்போம். என்ன சொல்றீங்க? சத்தமா சொல்லாமா? அல்லாஹ்வுக்கு கேட்கட்டுமே. இன்ஷா அல்லாஹ், நம்ம மெதுவா சொன்னாலே அல்லாஹ் கேட்கும். இதை மனசுல இருந்து நம்ம சந்தோஷமா சொல்லணும். எஸ், நாங்க மாற்றத்துக்கு தயாரா இருக்கிறோம், ஒண்ணும் தப்பு இல்லையே.
இஸ்லாத்துக்கு முன்னாடி நான்லாம் நிறைய பொய் சொல்லியிருக்கேன். அந்தந்த சுச்சுவேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அதை அந்த பொய்யை சொல்லிட்டு கடந்து போயிருக்கோம். ஆனா என்னுடைய கனவு பெண் விடுதலை, வரதட்சணை இல்லாம, வட்டி இல்லாம, நீ போடி உள்ள அப்படிங்கிற கெட்ட வார்த்தைகளை கேட்காம ஒரு பெண் எப்படி வாழ்றது தன்னுடைய தனித்துவத்தோட அப்படிங்கிற கனவு என்னோடது. பாலியல் வன்கொடுமை இல்லாம, ஹராஸ்மெண்ட் இல்லாம, கன்னத்துல அற வாங்காம, மிதி வாங்காம ஒரு பெண் எப்படி வாழ்றதுங்கிற கனவு என்னுடைய. ஆனா என்னால எதையும் செய்ய முடியல. அந்த சமயத்துலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாய்மையாளர் அப்படிங்கிற விஷயம் தாங்கிய புத்தகங்களை படிக்கிறேன். அவங்க சத்தியத்தோட இருந்ததுனால, வாயில பொய் பேசாம இருந்ததுனால அவங்க சொன்ன உண்மை உலகத்துல பளிச்சது. ஒழுக்கம் கெட்ட சமூகத்தை ஒழுக்கத்தில் சிறந்த சமூகமாக இருபத்தி மூணு வருஷத்துல மாத்தி காமிச்சாங்க. அப்ப நானும் சமூகத்தை மாத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நானும் முதல்ல பொய் பேசக்கூடாது. அங்க இருந்து இந்த நாலு வருஷமா தான் இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகமே கிடைப்பதாக இருந்தாலும் நம்ம பொய் பேசக்கூடாது. பலவீனமானவர்கள் தான், நான் ஒத்துக்கிறேன், அப்படிதான் இருந்தோம். ஆனால் இறைவன் தேர்ந்தெடுத்து நமக்கு சத்தியத்தின் பாதை கிடைக்கும் போது, வெளிச்சம் கிடைக்கும் போது நம்ம சேஞ்ச் ஆயிக்கிறோமா இல்லையா? அது மாதிரி இன்னையில இருந்து நம்ம சேஞ்ச் ஆயிக்குவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஜிமிக்கி ஜமிக்கி ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரி ஒர்க்குன்னு இந்த ஃபர்தா மேல போடுறாங்களே, டைட்டான ஃபர்தாக்களை போடுறாங்களே, கஸ்டமைஸ் பண்ணி தர்றோம்னு சொல்றாங்களே, அதுல இருந்து வெளியே வருவோம். நீங்க இந்த மாதிரி ஃபர்தா போடுங்க, அந்த மாதிரி ஃபர்தா போடுங்க, நீங்க டிசைனா இந்த மாதிரி ஃபர்தா வாங்குங்க, எங்க கடையில இது இருக்கு, அதுக்கு நாங்க வந்து மாடலா இருக்கிறோம்னு இந்த இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லாம் இந்த ஃபர்தாக்கள் விற்கிறாங்களே டிசைன் டிசைனா பெண்கள், அதுவும் குறிப்பா இஸ்லாமிய பெண்கள், என்ன சொல்றது அவங்கள? தான் கெடுறதும் இல்லாம கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்தியா கெடுக்கிற வேலை. என்னமா இன்னைக்கு சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளேயும் ஊடுருவிச்சு. அது குறிப்பா சின்ன பிள்ளைங்க, டீனேஜ் பிள்ளைங்க, இருபது வயசுல இருக்கவங்க, இவங்க மனசுல எல்லாம் சினிமா அப்படிங்கிற விஷயம் ரொம்ப அதிக அளவுல ஊடுருவிச்சு. சினிமால பெண்கள் என்ன செய்யறாங்க சொல்லுங்க? சினிமால பெண்கள் என்ன செய்யறாங்க? ஹீரோயின், சினிமால நடிக்கக்கூடிய பெண்கள் எப்படி காட்டப்படுறாங்க? அவங்க வீட்டுல எப்படி இருக்காங்களோ அப்படியே காட்டப்படுறாங்களா? அப்புறம் எப்படி காட்டப்படுறாங்க? சினிமால இருக்க ஹீரோயின்ஸ் வந்து லூஸா ட்ரெஸ் போடுறாங்களா, டைட்டா ட்ரெஸ் போடுறாங்களா? டைட்டா தான் ட்ரெஸ் போடுவாங்க. கம்மியா ட்ரெஸ் போடுறாங்களா, அதிகமா ட்ரெஸ் போடுறாங்களா? கம்மியா தான் ட்ரெஸ் போடுவாங்க. வீட்டுல வந்து சாதாரணமா இருப்பாங்க. சினிமால கேமராவுக்கு முன்னாடி மேக்கப் போட்டிருப்பாங்களா, மேக்கப் போடாம இருப்பாங்களா? மேக்கப் போடாம எந்த ஒரு ஆணும் கேமராவுக்கு முன்னாடி இருக்க மாட்டாங்க. மேக்கப் போடாம எந்த ஒரு பெண்ணும் கேமராவுக்கு முன்னாடி இருக்க மாட்டாங்க. Ninety nine percent. இது உண்மையா? நம்புறீங்களா? சினிமால கேமராவுக்கு முன்னாடி கம்ப்ளீட் மேக்கப், மேக்கப் ஆர்டிஸ்ட் அங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க மேக்கப் போட்டு வீட்டுல இருக்க ஆள் வேற ஆளா இருக்கும். ஆனா அந்த நடிகையோ நடிகனோ இந்த மேக்கப்லாம் பண்ணி கேமராவுக்கு முன்னாடி வேற மாதிரி இருக்கும். ரொம்ப அலங்காரமா இருக்காங்க, ரொம்ப அழகா தெரியுற மாதிரி இருக்குது, அந்த மூக்கு வேற மாதிரி தெரியுது, அந்த கண்ணு வேற மாதிரி தெரியுது, அந்த உதடுகள் வேற மாதிரி தெரியுது.
அலங்காரமாக்கப்பட்டு அந்த கேமரா முன்னாடி நிக்கிறாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்க. சோசியல் மீடியா வழியா, சினிமா வழியா அவங்க எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்க. இதை பாக்குற எல்லாருக்கும் என்ன ஆசை வந்துருச்சு தெரியுமா? நானும் அது மாதிரி ஆகணும், என்னையும் நான் அது போல பார்க்கணும். இதை பார்க்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நானும் அந்த ஹீரோயின் மாதிரி ஆகணும்னு ஆசை வருது. அது சாத்தியமா? அது நடக்கிற காரியமா? நடக்கிற காரியம் இல்ல. அப்ப கல்யாணம்னு ஒரு நாள் வருது. அந்த கல்யாணத்துக்கு வந்து பிக் டே அப்படின்னு சொல்றாங்க. My big டே, என்னோட பிக் டே, என்னோட பிக் டேல நான் பெருசா இதை செய்யணும்னு நினைச்சேன், அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு இன்னைக்கு பிள்ளைகள் இந்த கல்யாண நாளை பிக் டேன்னு சொல்றாங்க. உண்மையான பிக் டே மறுமை நாள் தான். அன்னைக்கு தான் பிக் டே, அன்னைக்கு தான் ஒரு பெரிய அதிபதியை பார்க்க போறோம், அன்னைக்கு தான் ஒரு பெரிய தீர்ப்பு வரப்போகுது. உண்மையான பிக் டே அந்த டே தான். ஆனா இந்த பிள்ளைகளுக்கு பிக் டே அப்படின்னா எந்த நாள்னா கல்யாண நாள். அந்த கல்யாண நாள் அன்னைக்கு அந்த ஹீரோயின் மாதிரி நான் ஆகணும்னு ஆசைப்படுறான். அப்ப என்ன நடக்கணும்? ரெண்டு விஷயம் நடக்கணும். ஒண்ணு, டைட்டா ட்ரெஸ் போடணும். இன்னொன்னு மேக்கப் பண்ணணும். சரி, டைட்டா ட்ரெஸ் போட்டீங்க, மேக்கப் பண்ணிட்டீங்க, அதை வெளியில காட்டாமையாவது இருந்தீங்களா? ஆஹ் அது எப்படி நான் இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு என்ன நாலு பேர் பாராட்டணும்ல, அப்ப நான் வெளியே காட்டணும். இதை எடுத்து வெளியே காட்டுறதுக்கு பல ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. அவங்க தான் மேக்கப் ஆர்டிஸ்ட், பியூட்டிஷியன். கையில பைக்கட்டு கொண்டு வருவாங்க. உங்களுக்கு தெரியாது, பல பைக்கட்டுகள் உங்களை நரகத்துக்கு பையில போட்டு கொண்டு போக போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. வந்து இந்த கண்ணுக்கு மேல ஒரு பெயிண்ட் அடிக்கிறாங்க, பாத்திருக்கீங்களா? இந்த கண்ணை மூட சொல்லிட்டு இந்த இமைக்கு மேல முப்பது பொருளை போட்டு பெயிண்ட் அடிக்கிறாங்க. இந்த கண்ணுக்கு டூப்ளிகேட் இமை ஒட்டுறாங்க. இந்த இமையெல்லாம் சின்னதா இருக்கான். படைச்ச இறைவனுக்கு இமையோட சைஸை எப்படி வைக்கணும், எவ்வளவு வளைச்சு வைக்கணும்னு தெரியல. அதனால இவங்க என்ன செய்யறாங்கன்னா இமைகளை வளைத்து டூப்ளிகேட் இமைகளை அதுக்கு மேல ஒட்டுறாங்க. அந்த இமைகளுக்கு மேல கலர் கலரா இருபத்தஞ்சு பெயிண்ட் அடிச்சு ஜிகுனாவை பூசுறாங்க. பிறகு முகம் முழுக்க பூசி மொழுகி ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம் வச்சிருப்பாங்க. கையில ஒரு பிரஷ் வச்சு இப்படி இப்படி தடவுவாங்க. பாத்திருக்கீங்களா? இந்த இப்ப சமீபத்துல யாருக்காவது கல்யாணம் ஆன வீடுகள்ல பாத்திருப்பீங்க. கையில ஒரு பிரஷ் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி முகத்துல தடவி ஒரு வழியா பூசி முழுகி ஒரு டைட்டான ட்ரெஸ். அந்த ட்ரெஸ் ஃபுல்லா எப்படி இருக்கும்னா கம்பல்சரி ஸ்டோன் வச்சிருக்கணும், ஜிமிக்கி ஜிகுனா இருக்கணும், எல்லாம் பண்ணிட்டு ஒரு முக்காடு மாதிரி ஒரு நெட்டு கொசுவலை துணி இருக்குல்ல, அந்த கொசுவலை துணியில ஒரு முக்காடு போட்டா கல்யாண பொண்ணு ரெடி. சரியா? இப்படி ஒண்ணு பண்றாங்க. இதை எடுத்து அலங்காரத்தை வெளியே காட்டக்கூடாதுன்னு நல்லா சொல்லியிருக்கானே. நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் எவ்வளவு இரையச்சம்னு பாருங்க. கண்ணை மட்டும் மறைச்சிட்டு அப்புறம் நாங்க போஸ்ட் பண்ணுவோம். மூக்கை மட்டும் மறைச்சிட்டு அதை நாங்க போடுவோம். வாயை மட்டும் ஒரு பூவை கொண்டு போய் வாயில வச்சுட்டா அப்புறம் நாங்க போஸ்ட் பண்ணிக்கிருவோம். அப்படியே பின்னாடி நடக்க விட்டு வீடியோ எடுத்து நாங்க போட்டுக்குவோம். நாங்க தான் முகத்தை காட்டலையே முழுசா, ஏன்னா முகத்தை காட்டலையே. அப்புறம் இந்த மூக்கு வரைக்கும் மறைச்சிட்டு உதட்டுல இருந்து வீடியோ எடுத்து அப்படியே போட்டு அதை காட்டுறது. நாங்க தான் முழுசா காட்டலையே. எவ்வளவு அறிவு பாருங்க.
ஏன்னா அவ்வளவு அறிவு. அப்போ கழுத்துல இருந்து மொத்தத்தையும் காமிச்சிருக்காங்க, முகத்தை காட்டல. இப்ப கழுத்துல இருந்து நரகத்துல போட்டா போதும், முகத்தை விட்டுருவோம். அல்லாஹ் அந்த முடிவுக்கு வருவான் போல தெரியல எனக்கு. இவங்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு பாடம் சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் வந்து நான் அப்படி சொன்னேன்ல குரான்லன்னு கேட்டா அல்லாஹ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும், உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ பேசாம நான் சொல்றதை கேளுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆட்களா இருக்காங்க இவங்கெல்லாம். அவ்வளவு படிச்சுட்டாங்க, அவ்வளவு முற்போக்கு, அவ்வளவு நாகரிகம், அவ்வளவு மாடர்னைஸ்ட் ஆயிட்டாங்க பாத்தீங்களா? ஒரு நாட்டுல போய் பேசிட்டு இருக்கும்போது எல்லா கிழவிகளும் லிப்ஸ்டிக் போட்டு தான் வந்திருந்தாங்க. குழந்தைகள்ல இருந்து கிழவிகள் வரைக்கும் கம்ப்ளீட் லிப்ஸ்டிக். அப்ப நான் கேட்டேன், இது மார்க்கத்துல அனுமதி இல்லையே, வெளியே போகும்போது ஏன் லிப்ஸ்டிக் போட்டு போறீங்கன்னு கேட்கும்போது அதுல ஒருத்தி சொன்னா, மேம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இதெல்லாம் ஹலாலான லிப்ஸ்டிக் மேம் சொன்னா. லிப்ஸ்டிக்ல என்ன ஹலால் லிப்ஸ்டிக் ஹராம் லிப்ஸ்டிக்னு பட்டியல் போட்டு வச்சிருக்கீங்க, அது ஒரு பெரிய டாபிக் ஆச்சு. அது மாதிரி இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படின்னு ஒரு பெயிண்ட் பிரஷ் வச்சிருக்காங்கல்ல, பெயிண்ட் பிரஷ் வச்சு முகத்தை பூரா பூசி மொழுகி அதை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பிளாக் எடுத்து அவங்களோட பேஜ்ல போட்டு அதை ஏகப்பட்ட பேர் ஃபாலோ பண்ணி நாங்கெல்லாம் காட்டுக்கத்தான் கத்துறோம் பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு. எங்களுக்கெல்லாம் ஒரு ஃபாலோவர்ஸும் வரமாட்டேங்குது. மிஞ்சி மிஞ்சி போனா ஆயிரம் பேர் பாக்குறாங்க, ரெண்டாயிரம் பேர் பாக்குறாங்க, ஆவரேஜா நாலாயிரம் பேர் பாக்குறாங்க. காட்டுக்கத்தா கத்திட்டு கிடப்போம். ஆனா இந்த அலங்காரம் செய்யக்கூடிய இந்த வீடியோஸ்களுக்கு மட்டும் எப்படி மில்லியன் வியூஸ் போகுது, லட்சக்கணக்கான வியூஸ் போகுது, அவ்வளவு பேர் ஃபாலோவர்ஸ் வர்றாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிற பேர்ல இருக்க நல்லடியார்களை விட்டுருவோம். ஏன்னா அவங்க பாவம் சம்பாத்தியத்துக்காக வேலை செய்யறாங்க, அவங்கள விட்டுருங்க, அது தனி டாபிக். இந்த போட்டோவை போடுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்கல்ல, அந்த சீதேவிகளை என்ன செய்யலாம்? அந்த பேஜ்ல அவங்களோட மேக்கப் ஆர்டிஸ்டோட பேஜ்ல எனக்கு நீங்க மேக்கப் பண்ணீங்க, என் போட்டோவை நீங்க போட்டுக்கோங்க, என் வீடியோவை நீங்க போட்டுக்கோங்கன்னு பெர்மிஷன் கொடுத்தாங்கல்ல, அந்த பிள்ளைகளை என்னங்க செய்யலாம் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. தாய் தகப்பன்லாம் வந்து பதில் சொல்லணும் இதுக்கு. இங்க இருக்க அம்மாமார்களே கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க, என்ன செய்யலாம் இதுக்கு? பெர்மிஷன் கொடுத்தீங்கல்ல அம்மாமார்கள், ஏன் பெர்மிஷன் கொடுத்தீங்க? இது மார்க்கத்துல அனுமதி இருக்கா? நம்ம எப்படி வந்து பேசுவோமே, வசனம் இருபத்தி நாலு பதினொ முப்பத்தி ஒண்ணுல, அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஒண்ணு, அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் கட்டளை இருக்கான். இறைவனுடைய கட்டளை, ஆர்டர், செஞ்சுதான் ஆகணும். ஏன் இல்லைன்னா சொர்க்கம் இல்லை, செஞ்சுதான் ஆகணும்னு சொல்றான். அப்ப அந்த அலங்காரத்தை வெளியில் காட்டுவதற்கு தகுமா? போட்டோஸ் வீடியோஸ் போடலாமா? பிளாக்ஸ் போடலாமா? இந்த பிள்ளைகள் இதுக்கு அவங்களுக்கு அனுமதி கொடுக்கலாமா? தன்னுடைய பேஜஸ்ல போட்டுக்கலாமா?
போடலாமா போடக்கூடாதா? அதுக்கு மட்டும் முடிவுக்கு வருவோம். என்னம்மா போடக்கூடாதுன்றவங்களா கை தூக்குங்களேன் பார்ப்போம். போடக்கூடாதுங்க. ஆ போடக்கூடாது. சுபஹானல்லாஹ், கை கீழே போட்டுக்கலாம். போடக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், போடக்கூடாது. சரி, தெரியாம இதுக்கு முன்னாடி போட்டாச்சு. அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட என் போட்டோவை போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம். இப்ப என்ன செய்யலாம்? ஆ அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கலாம். அப்புறம் என்னம்மா, இனிமே செய்ய மாட்டோம்னு உறுதிமொழி எடுக்கலாம். அப்புறம் டெலிட் பண்ணணும். அந்த போன் பண்ணி அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் சொல்லி, என்னோட போட்டோவை நீங்க போட்டிருக்கீங்க, நான் தெரியாம அனுமதி கொடுத்துட்டேன், இப்ப எனக்கு மார்க்கம் தெரிஞ்சிருச்சு, டெலிட் பண்ணுங்க, இனிமே இந்த மாதிரி மற்ற பெண்களுக்கு செய்யாதீங்க. அப்படி யாராவது அனுமதி கொடுத்து உங்களோட போட்டோஸை அவங்களோட பேஜ்ல போட்டிருக்காங்க, வீடியோல போட்டிருக்காங்க, பிளாக்ல போட்டிருக்காங்கன்னா இன்னைக்கே போன் பண்ணி டெலிட் பண்ண சொல்லுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போட்டிருந்தா டெலிட் பண்ண சொல்லுங்க. எவ்வளவு பெரிய மோசமான ஆபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் தெரியுமா? இப்பதான் கொஞ்சம் படிக்க வெளியே வர்றோம் பெண்கள், இப்பதான் கொஞ்சம் அறிவால யோசிக்க வர்றோம், இப்பதான் கொஞ்சம் பல பிரச்சனைகளை சமூகத்துல வெளியே கொண்டு வந்து நம்மளும் கொஞ்சம் அறிவாற்றலோட இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இப்பதான் வெளியில வர்றோம். அதுக்குள்ள இப்லீசுகளோட வேலை இந்த உலகத்துல யாரெல்லாம் நம்ம எதுக்குறாங்களோ அவங்களோட அஜெண்டா பொம்பளை பிள்ளைகளை அறிவின் தளத்தை நோக்கி போக விடாம அலங்காரத்தின் தளத்தை நோக்கி நகர்த்திட்டோம்னா இந்த சமுதாயத்தை அழிச்சிடலாம். நீ அறிவா இருந்தா தானே, ஈமானோட இருந்தா தானே, இரையச்சத்தோட இருந்தா தானே நீ வைராக்கியமா இருப்ப, உன் குடும்பத்தை உறுதியா வச்சிருப்ப. ஒரு பெண்மணியை அலங்காரத்தை நோக்கி நகர்த்திட்டா அந்த சமூகத்தை அழிச்சிடலாம். இது எதிரிகளோட அஜெண்டா. எத்தனை பேர் அதை பத்தி யோசிக்கிறோம்? இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள், உங்கள்கிட்ட ஐடி கார்டு இல்லைன்னா, நான் கேட்கிற ஐடி கார்டை கொடுக்கலன்னா முஸ்லிம்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள்னு சொல்லக்கூடிய ஆபத்து நிறைந்த காலகட்டத்துல அலங்காரத்தை உங்களோட உள்ளத்துல திணிச்சு இந்த சோசியல் மீடியா பேஜஸ் வழியாக இந்த பர்தா எப்படி இருக்கு பாத்தீங்களா, இந்த லிப்ஸ்டிக் எப்படி இருக்கு பாத்தீங்களா, இந்த மஸ்காரா எப்படி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஐலைனர் எப்படி இருக்கு பாத்தீங்களா, இந்த நகை எப்படி இருக்கு பாத்தீங்களா, இந்த அலங்காரம் எப்படி இருக்கு பாத்தீங்களான்னு இப்லீஸின் கூலியாட்களாக இருந்து சில பேர் வேலை செய்கிறார்கள். அதனுடைய விபரீதம் கொஞ்சம் கூட தெரியாம சர்வசாதாரணமா திருமணம் அப்படிங்கிற நாளை பிக் டேன்னு நமக்கு நம்மளே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு உண்மையான பிக் டேவை பத்தி கவலை இல்லாமல் அலங்காரம் அப்படிங்கிறதுல அடிமைப்பட்டு இன்னைக்கு அலங்காரத்தை வெளியில் காட்டுவதுங்கிறது இவ்வளவு பெரிய ஃபேஷன் ஆயிருச்சு அப்படின்னா, நிச்சயமாக இதுல சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஒரு ஆணுக்கும் கேள்வி கணக்கு உண்டு. நீ அந்த இப்லீஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தியா? கூவி கூவி அலங்காரத்தை விற்று வெளிக்காட்டுவதற்கு, தான் பணக்காரங்களை ஆகிறதுக்கு, தான் காசு சம்பாதிக்கிறதுக்கு, தான் பேர் புகழ் சம்பாதிக்கிறதுக்கு கூவி கூவி விற்று கொண்டிருந்தாங்களே, அவங்கள நீங்க பின்தொடர்ந்தீங்களா? அவங்களுக்கு லைக் போட்டீங்களா? அவங்களுக்கு கமெண்ட் போட்டீங்களா? அவங்களோட விளாகுக்கு நீங்க அடிபணிஞ்சு போனீங்களா? உங்க அலங்காரத்தை அவங்களை கூப்பிட்டு செஞ்சீங்களா?
ஒரு பெண்ணுக்கு தன்னை அலங்காரம் பண்ணிக்கொள்ள தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஒரு பெண்ணுக்கு தன்னை அலங்காரம் பண்ணிக்கொள்ள தெரியுமா தெரியாதா? நான் நேர்த்தியா இருக்கணும், என்னோட முகம் நல்லா இருக்கணும், நான் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும், அதுக்கு என்னென்ன எனக்கு தேவை தெரியுமா தெரியாதா? தெரியும். அந்த ஜாமான்களை வாங்கி கொள்ள முடியுமா முடியாதா? முடியும். அதுல கெமிக்கல் இருக்கா இல்லையான்னு பார்த்து போட்டுக்க முடியுமா? முடியும். நான் கெமிக்கலா வாங்கிக்க முடியுமா? முடியும். தன்னைத்தானே அலங்காரம் செய்து கொள்ள முடியுமே. இஸ்லாம் அலங்காரம் செய்வதற்கு எதிரி கிடையாது. அந்த அலங்காரம் உன்னுடைய கணவனுக்கு மட்டும்தான், உன்னுடைய மகரமான குடும்பத்துக்கு மட்டும்தான் இஸ்லாம் சொல்லி கொடுத்திருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா, வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு அழுக்கு நைட்டையும் இத்து போன கொண்டையும் போட்டுக்கொண்டு நடக்குதா இல்லையா? வீட்டுல இருக்கும்போது ஒரு தேசிய உடை என்ன? நைட்டி. ஏன் வீட்டுல இருக்கும்போது பட்டுச்சேலை கட்டுங்க, அந்த ஜிமிக்கி ஜமிக்கி உடையெல்லாம் வீட்டுல போடுங்க. என்ன ஃபங்க்ஷனுக்கு தான் போடுறதா? அடுத்தவன் தான் மதிக்க மதிக்கணும், மரியாதை செய்யணுமா? அதுக்கு தான் அதை போடுறதா? வீட்டுல இருக்கும்போது நல்ல அலங்காரத்தோட சென்ட் அடிச்சு ஒரு நல்ல நல்ல பிளசண்டா நல்ல வாசனையோட நல்லா இருங்களேன். வீட்டுல இருக்கும்போது வேர்த்து விறுவிறுத்து எல்லா வேலையும் செஞ்சு ஒரு நைட்டியை மட்டும் போட்டுக்கொண்டு ஒரு ஒரு தேசிய ஹேர் ஸ்டைல் என்னன்னா கொண்டை. ஒரு கொண்டையை மாட்டினமா, ஒரு கேட்ச் கிளிப்பை போட்டோமா, வேலையை முடிக்கிறதுக்குள்ள அப்பாடான்னு போயிருது. வெளியே போகும்போதுதான் பரபரப்பாகுது. இந்த ஸ்டோன் எங்க, அந்த ஜிமிக்கி எங்க, இந்த ஜமிக்கி எங்க, அந்த ஆரி ஒர்க் எங்க, இந்த ஓரி ஒர்க் என்னன்னு ஒரே ஓரியாட்டம். ஆனா இஸ்லாம் சொல்லி கொடுத்தது, வீட்டுல இருக்கும்போது நல்ல அலங்காரத்தோட நல்லா இருங்க, வெளியில வரும்போது நீ ஒரு பாட்டி மாதிரி ஒரு மூதாட்டி மாதிரி வா, உன்னை யாருக்குமே அடையாளம் தெரியக்கூடாது. அதுக்கு ரோல் மாடல் யாரு, அழகிய முன்மாதிரி யாரு? அதுக்கு அன்னை ஃபாத்தியா ஃபாத்திமா நாயகம் அவர்கள். இந்த ஹதீஸ் எல்லாருக்கும் தெரியும் தானே. வெளியே நடந்து போனாங்கன்னா யாரு இந்த பாட்டி வயசானவங்க யாரோ போறாங்களாமே அப்படிங்கிற மாதிரிதான் போவாங்களாம். எப்படி போயிருப்பாங்கன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. அவங்க சொர்க்கத்துக்கு தலைவி, நம்ம எங்க போறோம்? இந்த அலங்காரம் பண்ணிக்கிட்டு போட்டோவை போட்டுக்கிட்டு கண்ணை மட்டும் மறைச்சு மூக்கை மட்டும் மறைச்சு வாயை மட்டும் மறைச்சு எங்க போறோம்? இந்த அலங்காரத்தை வெளியே காமிச்சு எங்க போறோம்? எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்க எல்லாம் சாகவே மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. மன்னரைன்ற உடனே அவங்களுக்கு இல்லே போல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. இந்த இன்ஸ்டாகிராமையும் ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் யூடியூபையும் பார்த்து ஏமாந்து போற பிள்ளைகளுக்கு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்றதுதான் பெற்றோர்களுக்கு எங்களுடைய கேள்வியா இருக்கு. தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை நெறிப்படுத்துங்கள். தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி ரசூல்லாவோட தியாகங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு தியாகத்தை பத்தி பேசிட்டு தூங்குங்க. உங்க பிள்ளைகளோட ஷேர் பண்ணுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. மிகுந்த பரிதவிப்போடு சொல்றேன், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை மரணங்களுக்கு நேர்ல போய் அந்த கேஸ் ஹிஸ்டரிஸ் எடுத்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கேங்கிற வைத்தறிச்சல் வேதனையோட சொல்றேன். ஒரு பக்கம் பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு அத்தனை கேள்விக்குறியா இருக்கு, இன்னொரு பக்கம் தானே போய் நெருப்புல விழுகிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு அலங்காரத்தின் மீது மோகம் கொண்ட கூட்டம்.